Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பழங்காலத்து முறையில் மக்கள் எப்படி குழம்பு செஞ்சாங்கங்கிறது விளக்கி சொல்கிறேன். இது ஓசூர் பக்கமும் தருமபுரி பக்கமும் பாப்புலரான குழம்பு. இன்றளவும் இது பாப்புலராக தான் இருக்குது. மக்கள் இன்னமும் அதை மறக்கவே இல்லை. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நான் இன்றைக்கி கீரையும் பருப்பும் போட்டு ஒரு பொரியல் பண்ணியிருக்கேங்க. முதல்ல வந்து பருப்பு வேக வச்சுக்கணும். கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம சிறுகீரையை தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். இது வந்து எந்த காய் வேணும்னாலும் போட்டு பொரியல் பண்ணி அதில் இருக்கிற தண்ணியை வடித்து இந்த ஒரு குழம்பு செய்யணுங்க. அதுதான் இதோடைய முறையே. இப்போ பாருங்கள், பூண்டு இஞ்சி சாரி பூண்டு வெங்காயம் தக்காளி பழத்தை சுட்டு செய்யணும். இது இதோடைய முறையே இப்படி தான். இப்போ நான் அது சுட் சுட்டாச்சு. ஒரு வாணலியில் கடுகு போட்டு கொஞ்சம் பூண்டு, பிறகு வதங்கின பிறகு வெங்காயம் ஆட் பண்ணோம். வரமிளகாய் இதுக்கு சேர்த்தணும். பிறகு நம்ம அதை தாளிப்பு கொடுத்து நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. வெங்காயம் நம்ம வேகாதுக்கு முந்தி தாளிச்சிட்டு நம்ம கீரையோ இதோ ஏதோ ஒரு காய் போட்டு நம்ம கண்ணாடி பதத்துக்கு வெங்காயத்தை தாளிக்கலாம். ஆனால் வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தாளிக்கும் போது நல்லா ஃப்ரையாக இருக்கணும். அப்போ தான் அந்த பொரியலாகட்டும் கீரையாகட்டும் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஃப்ரை ஆன பிறகு தான் கீரையை சேர்த்துனேன். துவரம்பருப்பு கீரையும் ஆட் பண்ணி நம்ம செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு கொழ கொழன்னு நம்ம அந்த பொரியல் செய்யணும். நல்லா கலந்து விட்டுட்டு பிறகு நாம் அதுக்கு தேங்காய் போட்டாலும் இல்லைன்னா வேர்க்கடலையும் சேர்த்தலாம். நான் வேர்க்கடலை தான் மோஸ்ட்லி சேர்த்துவேன். அந்த நான் சொல்கிற அந்த ஒசூர் பக்கம் தருமபுரி பக்கம் கூட வேர்க்கடலை மட்டும்தான் போடுவாங்க. எள்ளு தூவுவாங்க, அவ்வளோதான். பிறகு நல்லா கலந்து விட்டுடலாம். வேர்க்கடலை போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கீரைக்கு. எந்த வித கீ எல்லா வகை கீரையும் போட்டு இந்த மாதிரி செய்யலாம். பிறகு காய், அதாவது கொத்தவரங்காய், கேபேஜ் இந்த மாதிரி காய்களெல்லாம் போட்டு வேக வச்சு பருப்பு போட்டு வேக வச்சு அந்த தண்ணியை கலந்து தான் நம்ம இந்த குழம்பு செய்யணும். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ்வில் இது இது பண்ண அதாவது சுட்டு எடுத்த பூண்டு ஒரு வெங்காயம் இது வெங்காயத்தை கொஞ்சம் மேல் தோலை எடுத்துடலாம். இந்த கருப்பாகவே இருந்தால் ஒன்றும் இல்லைங்க, அந்த கருப்புக்கு தான் கொஞ்சம் டேஸ்ட்டே கொடுக்கும் குழம்புக்கு. அந்த மேல் தோல் மட்டும் கொஞ்சம் எடுத்துடலாம், அவ்வளோதான். வாஷ் பண்ணால் போதும். இப்போ தக்காளி பழம் இத்தனையும் போட்டு பச்சை வெங்காயம் நாலஞ்சு பல் பூண்டு அதையும் போடணும், சுட்டதும் போடணும், பச்சையாகவும் போடணும். அதுதான் இதோடைய குழம்புக்கே ஒரு அதாவது டேஸ்ட் கொடுக்குறதே அதுதான். இப்போது நான் சாம்பார் தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் மிளகாத்தூள் மல்லித்தூளும் சேர்த்தி போட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு வெறும் சாம்பார் தூள் நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் அது மட்டும் கூட போட்டுக்குங்க. காரம் பத்தலைன்னா க மிளகாத்தூள் போட்டுக்குங்க. நான் பச்சை சீரகம் பச்சை மிளகு போட்டு நல்லா அரைச்சிட்டேன் அந்த விழுதை. இப்போ வந்து பாருங்கள், கீரை வடித்த தண்ணியில் புளி சேர்த்திட்டேன். இப்போ அரைச்ச விழுது அந்த கீரை தண்ணியிலேயே நம்ம கலந்து விட்டுறலாம். கையை போட்டு நல்லா கலக்கி விடலாம். கையில் போட்டு அந்த காலத்தில் கலக்குவாங்க, எங்கள் அம்மா இந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கரண்டியை வந்து க இது ப கலக்கிறத விட கையில் போட்டு நான் கலந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் நான் கடுகு தாளிச்சிட்டு வெந்தயமும் கொஞ்சம் போட்டுட்டேன். கொஞ்சம் வெந்தயம் போடணும் இந்த குழம்புக்கு. பிறகு வெங்காயம், அவ்வளோதாங்க. பூண்டு தேவையில்லை, நம்ம ஏற்கனவே எல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம். இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிப்பு கொடுத்துடலாம். இதுவும் நல்லா ஃப்ரை ஆனால் நல்லா இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆகிட்ட பிறகு நம்ம அந்த குழம்பு எடுத்து இதில் ஊற்றி நல்லா கொதிக்கணுங்க. இப்போ நான் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டேன். இந்த குழம்புக்கு வந்து களி தான், அதாவது ராகி களி தாங்க ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ராகி களிக்கும் இந்த குழம்புக்கும் அப்படியே அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த குழம்பு செஞ்சாவே ராகி களி செஞ்சு சா சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி நான் செய்யலை. கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கணுங்க. கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும் இது. இதுக்கு பேரே இரண்டு வகை பேர் இருக்குது. பஸ்ஸாருன்னு சொல்லுவாங்க, அதாவது உப்பு நீருன்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு பேரெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி வ இந்த பேர் கொண்டு இந்த குழம்பு அழைப்பாங்க. இன்றைக்கி பஸ்ஸாறு செஞ்சோன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டான இந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சூட சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.